Hi friends, welcome to Machi Couple. நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் செடிகள் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க பச்சை மிளகா செடி. நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூறு செடிகளை தொட போகுது. அந்த அளவுக்கு நிறைய காய்கறிகள், பழங்கள், பூக்கள்னு சொல்லி செடிகள் வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் மாடி தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து முத முதல்ல ஒரு செடியை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த பச்சை மிளகா தான். அது ஏன் அவ்வளோ செடி இருக்கும்போது பச்சை மிளகாவை சொல்கிறேன்னு தானே பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட நான் இந்த மாடி தோட்டம் வச்சு ஒரு எட்டு மாதமாவது ஆகுங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் சில செடிகளுக்கு வந்து பூச்சி தொல்லை ப்ராப்ளம் எனக்கு இருந்தது. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இல்லாமல் அதிகமாக அறுவடை பண்ணக்கூடிய ஒரே செடின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து பச்சை மிளகா தான். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் மாடி தோட்டம் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா செடி தாங்க. நீங்கள் பச்சை மிளகா செடி வைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க பச்சை மிளகாவோட விதையவே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதாவது பச்சை மிளகா நல்லா காய வச்சு அதோட விதையை எடுத்து நீங்கள் வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் சைஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் வைக்கும் போதே காய்கறின்னு எடுத்தாலே முடிஞ்ச அளவுக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாம் அடிக்கடி பேக் வந்து மாற்றவே கூடாது. நான் வந்து ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் மாடி தோட்டம் வைக்கும்போது ஒரு சின்ன பேக்கில் வச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பெரிய பேக்னு ஒரு ரெண்டு மூணு பேக் மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு செடி வருதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சிரட்டையில் வச்சு கூட வைக்கலாம். அது எப்படி வைக்கணுங்கிறத கூட நம்மளோட சேனலில் வந்து ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டார்டிங்கில் வீட்டில் இருக்க பச்சை மிளகாவோட அந்த விதையை எடுத்து நீங்கள் சிரட்டையில் ஒரு ரெண்டு மூணு விதையை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது செடியாக முளைச்சதுக்கப்புறம் பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் க்ரோ பேக்கில் வந்து அதை வந்து மாற்றுங்க செடியை. சேம் அது நல்லா வெயில் படுற இடமா பார்த்து வைங்க. அவ்வளோதான். இதுக்குன்னு எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இந்த பச்சை மிளகாயை வச்சு வந்தது கிடையாது. ஆனால் நிறைய பச்சை மிளகா வந்து கொடுக்குங்க. உண்மையாக சொல்லணும்னா இது நல்லா ஓரளவுக்கு வளர்ந்து காய் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் வெளியே பச்சை மிளகான்னு வாங்குறதே கிடையாது. சீரியஸ்லி இங்கே இருக்கிறத மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். என்னோடது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் காரம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நான் வந்து இதை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய் யூஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை நியர்பையில் இருக்கக்கூடிய நர்சரி எங்கேனாலும் வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தான் சொல்லுவாங்க, ஏகப்பட்ட விதையோட கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் வைக்கும் போது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் செம்மண் எடுத்துக்கோங்க. தென் ஒரு முப்பது பர்சன்டேஜ் தேங்காய் நார், அதாவது கொக்கோபீட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து மண்புழு உரம். இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி பேக்கில் வச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த செடியை நீங்கள் வைக்கலாம். உரம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற காய்கறி உரங்களையே கொடுக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒருக்கா மீன் அமிலம் கொடுக்கலாம். காய்கறி உரமாக இருக்கட்டும், மீன் அமிலமாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து வீட்டு மாடியில் வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதே சமயம் பத்து நாளைக்கு ஒருக்க வந்து எந்த ஒரு பூச்சியும் வராமல் இருக்கிறதுக்கு வந்து வேப்பெண்ணெயை கொடுக்கலாம். அதாவது வேப்பெண்ணெய் உங்ககிட்ட இருந்ததுன்னா வேப்பெண்ணெய், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஷாம்பு, இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா பூச்சி தொல்லை வராது. ஸோ அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாக உங்கள் வீட்டு மாடியிலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி காய்கறிகள் அறுவடை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடியில் இருக்கிற ஒவ்வொரு செடிகளை பற்றியும் போடலான்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எப்படி ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் போடலான்ட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு எந்த செடியை பற்றி போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை பற்றி எனக்கு தெரிஞ்சதுன்னா, நம்ம வீட்டில் அந்த செடி இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்து அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி போட்ட இந்த பச்சை மிளகாய் செடி வந்து நான் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மெயினாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி வேற ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்புறேன். And thank you, bye bye.